ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்கம் 64. வானரர்கள் சுக்ரீவனிடத்திற்கு வந்தது. சுக்ரீவேணைவ முக்தஸ்து ஹ்ருஷ்டோ ததிமுகக் கவி ராகவம் லக்ஷ்மணம் சைவ சுக்ரீவம் சாப்யவாதயத். இப்படி சுக்ரீவனால் கட்டளையிடப்பட்ட ததிமுகன் சந்தோஷமாய் ராம லக்ஷ்மணர்களையும் மகாராஜாவையும் நமஸ்கரித்து தன் சேவகர்களுடன் ஆகாசத்தில் கிளம்பி வெகு சீக்கிரமாய் மதுவனத்திற்கு வந்து குதித்தான். அங்கே வானரர்கள் மயக்கம் தெளிந்து குடித்த தேன் ஜீரணமாகி தம் நினைவுடன் சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்தனர். ததிமுகன் கைகூப்பி வணக்கமாய் அவர்களிடத்தில் சென்று சந்தோஷத்துடன் அங்கதனை பார்த்து, குழந்தாய், என் சேவகர்கள் கோபத்தாலும் அறியாமையாலும் உங்களை தடுத்தார்கள். அதை பற்றி கோபிக்க கூடாது. நீ மகாபலவான், யுவராஜா, எங்களுக்கு பிரபு. முதலில் அறிவின்மையால் செய்யப்பட்ட அபராதத்தை பொறுக்க வேண்டியது. உன்னிடத்தில் யாதொரு குற்றமும் இல்லை. நீங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று உன் சிற்றப்பனிடத்தில் தெரிவித்தேன். நீயும் மற்ற வானர வீரர்களும் இங்கே வந்திருப்பதையும் இந்த மதுவனத்தில் பிரவேசித்து இஷ்டப்படி சஞ்சரித்ததையும் கேள்விப்பட்டு கோபித்துக் கொள்ளவில்லை. மிகவும் சந்தோஷப்பட்டான். சகல வானரர்களையும் அதிசீக்கிரமாய் என்னிடத்தில் அனுப்ப வேண்டியது என்று எனக்கு உத்தரவு செய்தான் என்றான். ததிமுகனுடைய மதுரமான வார்த்தைகளை கேட்டு புத்திமானான அங்கதன், வானர சிரேஷ்டர்களே, இந்த விருத்தாந்தம் ராமனுக்கு தெரிந்ததென்று எண்ணுகிறேன். ஆகையால் கட்டளையிட்ட காரியத்தை முடித்துவிட்டு நாம் இங்கே தங்குவது யுக்தமல்ல. நமது சைன்யங்கள் விரும்பியபடி தேனை குடித்து களைப்பாற்றிக் கொண்டார்கள். ஆகையால் நமது பிரபு இருக்கும் இடத்திற்கு போவதைத் தவிர வேறென்ன செய்ய வேண்டியது? நீங்கள் எல்லோரும் எப்படி சொல்லுகிறீர்களோ அப்படி செய்கிறேன். உங்களின் யோசனையின்படி நடக்க வேண்டியதென்று என் கருத்து. நான் உங்களுக்கு யுவராஜாவாக இருந்தாலும் உங்களை கட்டளையிட எனக்கு இஷ்டமில்லை. நம்மை அனுப்பின காரியத்தை முடித்து வந்த உங்களை அலட்சியம் செய்ய தகுமா? ஆகையால் இருக்க வேண்டுமென்றால் இருப்போம், போவோம் என்றால் போவோம் என்றான். அதை கேட்டு சகல வானரர்களும் மிகுந்த சந்தோஷத்தை அடைந்து, பிரபோ தங்களைப் போல யுவராஜாவாயும் கணக்கில்லாத வானர சைன்யங்களுக்கு அதிபதியாயும் இருந்து இப்படிப்பட்ட வினயமான வார்த்தையை சொல்லுகிறவன் தங்களை தவிர வேறுண்டோ? இந்த வார்த்தைகள் தங்களுக்கே தகும், மற்ற எவனுக்கும் தகாது. லோகத்தில் பெரும்பாலும் ஜனங்கள் ஐஸ்வர்யத்தால் கொழுப்படைந்து எல்லாம் நானே என்று எண்ணுகிறார்கள். தங்களிடத்தில் விளங்கும் இந்த வினயம் இனி எங்களுக்கு கிடைக்கப் போகின்ற மங்களத்தை காட்டுகிறது. நாங்கள் எல்லோரும் சுக்ரீவ மகாராஜாவிடத்திற்கு போக தயாராக இருக்கிறோம். தங்களுடைய ஆக்ஞை இல்லாமல் அடியெடுத்து வைக்க எங்களால் முடியுமா? இது உபச்சார வார்த்தையல்ல, சத்தியமே என்றார்கள். அதற்கு அங்கதன் சரி என்றான்.
உடனே வானரர்கள் புறப்படுவோம் என்று சொல்லி ஆகாசத்தில் கிளம்பி அதை மறைத்துக் கொண்டு யந்திரத்திலிருந்து எறியப்பட்ட கற்பாறைகளைப் போல அங்கதனை பின்தொடர்ந்து பெருங்காற்றால் அடிக்கப்பட்ட மகா மேகங்களைப் போல கர்ஜித்துக் கொண்டு அதிவேகமாக சென்றார்கள். அதற்குள் அங்கதன் முதலிய வானரர்கள் வருவதற்கு தாமதப்பட்டதால் ராமனுடைய செந்தாமரை கண்கள் துக்கத்தால் கலங்க, அதைக் கண்டு சுக்ரீவன், ரகுவீரா, தங்களுக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும். மனத்தை சமாதானம் செய்து கொள்ளுங்கள். சீதை கண்டுபிடிக்கப்பட்டாள் என்பதில் சந்தேகமே இல்லை. நான் வைத்த கெடுவை தாண்டி வானரர்கள் இங்கே வர துணிவார்களா? யுவராஜாவும் மகா பராக்கிரமசாலியுமான அங்கதன் காரிய சித்தி இல்லாமல் இங்கே வரமாட்டான் என்பது தங்களுக்கு தெரியாதா? காரியத்தை முடிக்காமல் மதுவனத்தை அழித்திருந்தால் அங்கதன் தீனமான முகத்துடன் மனம் கலங்கி நடுங்க மாட்டானா? பிரம்மாவால் என் பிதாவிற்கு கொடுக்கப்பட்டு அவராலும் வாலியாலும் வெகு ஜாகிரதையாய் ரட்சிக்கப்பட்ட மதுவனத்தை துக்கப்பட்டுக் கொண்டிருப்பவன் அழிக்க துணிவானா? ராமா, சீதையை கண்டுபிடித்தோம். சகல பிராணிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுப்பவர், அதாவது ராமன், தாங்கள் பெயர் இப்பொழுதுதான் தங்களுக்கு தகும். இப்பொழுது சகல துக்கமும் தீர்ந்து அளவற்ற ஆனந்தத்தை அடைந்தீர்கள் அல்லவா? சீதையை கண்டதால் தங்களுடைய பிராணன் நிலை பெற்றது. இன்றுதான் கௌசல்யா தேவி சிரேஷ்டமான புத்திரனை பெற்றாள் என்று சொல்லலாம். தாங்கள் இதுவரையில் அனுஷ்டித்த மகாவிரதங்கள் இப்பொழுதுதான் பயன் பெற்றன. துக்கப்பட வேண்டாம். சீதையை கண்டுபிடித்து விட்டார்கள். அதையும் ஹனுமானே செய்திருக்க வேண்டும். அவனைத் தவிர இந்த காரியத்தை செய்யக்கூடியவர்கள் வேறொருவரும் இல்லை. சூரியனிடத்தில் தேஜஸ் ஸ்வபாவமாயும் அளவற்றதாயும் இருப்பது போல் ஹனுமானிடத்தில் காரிய சித்தியும் புத்தியும் முயற்சியும் பராக்கிரமும் குடிகொண்டிருக்கின்றன. யோசனை சொல்லுகிறவன் ஜாம்பவானாயும் சேனா நாயகன் அங்கதனாயும் ரட்சகன் அனுமானாயும் இருக்கையில் காரியம் வேறு விதமாய் முடியுமா? ஆகையால் அளவற்ற பராக்கிரமம் உள்ள தங்கள் எண்ணங்களெல்லாம் கைகூடி வரும். இந்த சமயத்திலா துக்கப்படுவது என்று சமாதானம் செய்தார். அதற்குள் தெற்கே தேடப்போன வானரர்கள் ஹனுமான் சீதையை கண்டுபிடித்ததால் கர்வமடைந்து காரியத்தை முடித்தோம் என்றதை தெரிவிப்பவர்கள் போல கர்ஜித்துக் கொண்டு கிலகில சப்தத்துடன் ஆகாச மார்க்கமாய் வருவது சமீபத்தில் கேட்கப்பட்டது. உடனே சுக்ரீவன் சந்தோஷத்தால் மயிர்கூச்சமடைந்து தன் நீண்ட வாலை சுழற்றினான். அப்பொழுது வானர சிரேஷ்டர்கள் அங்கதனையும் ஹனுமானையும் முன்னிட்டுக் கொண்டு ராமனை தரிசிக்க விரும்பி அங்கே வந்து சேர்ந்து ஆனந்தத்தால் தேகத்தை மறந்து சுக்ரீவனும் ராமன் லக்ஷ்மணர்களும் இருக்கும் இடத்திற்கு அருகில் ஆகாசத்திலிருந்து பூமியில் குதித்தார்கள். பிறகு ஹனுமான் மகாராஜாவையும் ராம லக்ஷ்மணர்களையும் சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்து ராகவனை நோக்கி, சுவாமி, கண்டேன் சீதையை. யாதொரு அபாயமும் இல்லாமல் பதிவிரதா தர்மத்தை பூரணமாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறாள் என்று விஞ்ஞாபனம் செய்தார். தங்களுடைய காரியம் நிறைவேறிற்றென்று நிச்சயமடைந்து சுக்ரீவனும் லக்ஷ்மணனும் ஹனுமானை வெகு கௌரவத்துடனும் பிரீத்தியுடனும் கண்கொட்டாமல் பார்த்தார்கள். ரகுவீரன் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையும் உண்டோ?
प्रीत्या च रममाणोऽथ राघवः परवीरहा बहुमानेन महता हनुमन्तमवैक्षत.
ஓம்கார் ஜோதி சேனல் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பக்தி சேனல், அதுவும் கடவுளுடைய அனுகிரகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய முழு ஆதரவும் இதற்கு கண்டிப்பாக தேவை. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் கண்டிப்பாக பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய விரத நாட்கள், அதனுடைய முக்கியத்துவங்கள், இதெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சேனலாக அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவுகள் பிடிக்க பிடிக்க அதனுடைய கமெண்ட், உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக எங்களை ஊக்கப்படுத்தும், மேன்மேலும் முன்னேற்றும். உங்களுடைய முழு ஆதரவுடன் இந்த சேனல் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.